கிரீன்லாந்தை எப்படியேனும் தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற முனைப்பிலே அமெரிக்க ஜனாதிபதியும் அவருடைய நிர்வாகமும் இறங்கியிருக்கின்ற நிலையிலே, இன்றைய தினம் டென்மார்க் தலைநகரம் கோப்பன்ஹேகனிலே மாபெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதன் போது "Greenland is not for sale", Greenland விற்பனைக்கு அல்ல என்ற கோஷத்தை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இப்படியாக கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கு காரணம், எப்படியேனும் எந்த வழிப்பட்டேனும் கிரீன்லாந்தை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து அமெரிக்காவோடு அனெக்ஸ் பண்ணிவிட வேண்டும், இணைத்து விட வேண்டும் என்று ட்ரம்பும் அவருடைய நிர்வாகமும் பேர் ஆர்வத்தோடு, பெரும் வெறியோடு, பேராசையோடு இருப்பதுதான் காரணமாக இருக்கின்றது. இது நேட்டோ நாடுகளினுடைய எதிர்ப்பையும் தாண்டி இந்த முனைப்பை அமெரிக்கா முன்னெடுத்து வருகின்றது. இதன் போது இந்த நேட்டோவே உடைகின்ற அபாயம் எழுந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்போது நேட்டோ நாடுகள் இந்த முனைப்பிற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தியதன் காரணமாக ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட 8 நாடுகளுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி புதிய வரியை விதித்திருக்கின்றார். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த வரி விதிப்பு அமுலுக்கு வர இருக்கின்றது. அத்தோடு நின்று விடாமல் இதற்குள்ளே இந்த தம்முடைய ஆசை நிறைவேறாவிட்டால், தம்முடைய எண்ணத்தை நிறைவேற்ற இந்த நாடுகள் உதவாவிட்டால் ஜூன் மாதம் முதல் 25 வீதமாக இந்த வரியை உயர்த்தப் போவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். இந்த கிரீன்லாந்தை அமெரிக்கா இவ்வளவு ஆசையோடு நோக்குவதற்கு என்ன காரணம்? இந்தியாவோடு இந்த கிரீன்லாந்தை ஒப்பிட்டு பார்ப்போம். உலகின் 7வது பெரிய நாடு இந்தியா. இந்தியாவினுடைய பரப்பளவு 3.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். இந்த கிரீன்லாந்து உலகின் மிகப்பெரிய தீவு. இதனுடைய பரப்பளவை இந்திய பரப்பளவோடு ஒப்பிட்டால் நாங்கள் இந்தியாவினுடைய 3ல் 2 பங்கு அளவு பெரியது இந்த கிரீன்லாந்து. அதாவது இதன் பரப்பளவு 2.2 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். இப்படி பெரும் பரப்பளவுடைய தீவை தம்முடன் இணைத்து கொள்ள வேண்டும் என்ற முனைப்பை அமெரிக்கா கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்? வெறுமனே அவர்கள் கூறுவது போன்று தேசிய பாதுகாப்புத்தான் காரணமா? ஏனென்றால் டென்மார்க் நாட்டவர்களும் கிரீன்லாந்தவர்களும் ஏற்கனவே கூறிவிட்டார்கள், அமெரிக்க ஜனாதிபதி கூறுவது போன்று அங்கே சீன கப்பல்களோ ரஷ்ய கப்பல்களோ பெருமளவில் வந்ததில்லை கடந்த 10 ஆண்டு காலத்திலே என்று கூறுகிறார்கள். இருந்தாலும் தேசிய பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது அவர்களுடைய கோல்டன் டோம் எனப்படுகின்ற அந்த ஏவுகணை பாதுகாப்பு கவசத்தை அமைப்பதிலே அது முக்கியமானது. எனவே தமக்கு கிடைத்தாக வேண்டும் என்று அவர் கூறுகிறார்கள். ஏற்கனவே இந்த கிரீன்லாந்தை நாங்கள் ஒரு ஆராய்ந்து பார்த்தால் அதற்கு பின்னர் பல விடயங்கள் இருக்கின்றது.
இந்த கிரீன்லாந்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இதிலே 80 வீதமான பகுதி பனியினால் மூடப்பட்டிருக்கின்றது. வெறுமனே 20 வீதமான பகுதி மாத்திரமே மனிதர்களின் நடமாட்டத்திற்கு உரிய பகுதியாக இருக்கின்றது. அதிலும் வசிப்பதற்கு உரிய பகுதி என்றால் அது இன்னும் மிகவும் சிறிய சொற்பமான பிரதேசமாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த கிரீன்லாந்தை அடைந்து விட வேண்டும் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதிலே முக்கியமான காரணம் கனிம வளங்கள். ஏனென்று சொன்னால் இந்த ஏஐ மற்றும் எலக்ட்ரிக் கார், ஏவுகணை இவற்றின் தயாரிப்புக்கு தேவையான அந்த கனிம வளங்கள் எல்லாம் கிரீன்லாந்திலே கொட்டி கிடக்கின்றன. இவற்றை எப்படியேனும் எடுத்துவிட வேண்டும் என்ற ஒரு முனைப்பு அமெரிக்காவிடம் காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்றைய காலப்பகுதியிலே இந்த ரேர் எர்த் மினரல், அதாவது அரிய வகையான கனிம வளங்கள், இந்த பாதுகாப்பிற்கு, ஏஐக்கு இவெல்லாம் தேவையான இந்த கனிம வளங்களை 70 வீதமானவற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது சீனா. எனவே அமெரிக்கா அந்த போட்டித்தன்மையை சீனாவிடம் இழந்து விடுகின்றது. அமெரிக்காவே சீனாவிடம் தான் இதற்கு தங்கி இருக்கின்றது. எனவே கிரீன்லாந்தை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தால் மாத்திரமே அமெரிக்காவிற்கு அது ஒரு சப்ளை ரூட்டாக, சப்ளைக்கான இடமாக மாறப்போகின்றது. இதனை தவிர இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த கிரீன்லாந்தை எப்படியேனும் கைப்பற்றி ஆக வேண்டுமென்ற அமெரிக்க ஜனாதிபதியின் கனவுக்கு பின்னால் இருக்கின்றது. இந்த கனவு வருவதற்கு முன்பாகவே அமெரிக்காவின் பிரபல்யமான டெக் நிறுவனங்களான கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் போன்றவையெல்லாம் கிரீன்லாந்திலே கண் வைத்து விட்டன. அதற்கு காரணம் அவர்களுடைய மிகப்பெரிய டேட்டா சென்டர்களை கூலிங் செய்வதற்கான காலநிலை கிரீன்லாந்திலே இருக்கின்றது. அதனை தவிர அந்த ஏஐக்கு தேவையான பாதுகாப்பு கருவிகளுக்கு தேவையான இந்த சிப்களுக்கு தேவையான அனைத்து தாது பொருட்களும் அந்த கனிம வளங்களும் மினரல்ஸும் அங்கே காணப்படுகின்றன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவர்கள் இதற்கு மேலே ஏற்கனவே அவருடைய பார்வையை செலுத்திவிட்டார்கள். இப்போது அதனை ஒரு சட்ட ரீதியாக்கின்ற முனைப்பை அமெரிக்க ஜனாதிபதியும் அவருடைய நிர்வாகமும் முன்னெடுத்திருக்கின்றன. இது எப்படி போய் முடியப் போகின்றது? இது நேட்டோவின் பிளவிலே கொண்டு சென்று முடியுமா? ஏனென்றால் ஏற்கனவே நேட்டோ நாடுகள் அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு தம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் தொடுத்து அதன் பகுதிகளை கைப்பற்றிய போது எதுவுமே செய்ய முடியாத நேட்டோ நாடுகளால் உலகின் மிகப்பெரிய இராணுவ பலத்தை கொண்டிருக்கின்ற அமெரிக்காவின் நகர்வுகளுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட முடியுமா? அவர்கள் ஏதேனும் செய்ய முடியுமா? வெறுமனே அறிக்கைகளை தாண்டி அவர்களால் ஏதேனும் செய்ய முடியுமா? பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.